கைலாயத்துல பார்வதி தேவி அவங்க தோழிகளோட இருக்காங்க. அப்போ தோழி வந்து என்ன பண்றாங்க, பொற்பலகையில ஒரு அழகிய இளைஞனோட ஓவியத்தை வரைகிறாங்க. ஒருத்தர் நம்ம வர்ணிக்க பயன்படுத்துற வார்த்தை ஒரு சித்திரம் போல, ஒரு சிலை போல அப்படின்னு வர்ணிப்போல, அந்த ஓவியம் பாக்குறதுக்கு அவ்வளவு அழகா இருக்கு. அவங்க தோழி பார்வதி தேவி கிட்ட சொல்றாங்க, இந்த ஓவியம் உயிர் பெற்றா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது பார்வதி தேவி அந்த ஓவியத்துக்கு உயிர் கொடுத்துடுறாங்க. சித்திரத்திலிருந்து அவங்க வெளிப்பட்டதால அவனுக்கு சித்திரகுப்தன் அப்படின்னு பெயரை சூட்டிடுறாங்க. சிவபெருமான் கிட்ட கூட்டிட்டு போறாங்க. சித்திரகுப்தனை கூட்டிட்டு போய் நடந்த எல்லாத்தையும் சொல்றாங்க. சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு தோன்றியதால, சித்திரத்திலிருந்து தோன்றதால இவருக்கு சித்திரகுப்தன் அப்படின்ற பெயர் வச்சதாக சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இவருக்கு ஏதேனும் ஒரு பொறுப்பை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. அப்போ சிவபெருமான் சித்திரகுப்தனை காமதேவனோட வயித்துல பிறக்கிற மாதிரி பண்றாரு. அவரை இந்திராணி வளர்த்து ஆளாக்குறாங்க. சித்திரகுப்தர் காஞ்சிபுரத்துல சிவனை நோக்கி கடும் தவம் பண்றாரு. அப்போ அவருக்கு முன்னாடி தோன்றிய சிவபெருமான் அவருக்கு எழுத்தாணையும் ஒரு ஏடையும் கொடுக்கிறாரு. இனி நீ யமனோட உதவியாளரா இருக்கணும் அப்படின்னு பணியில கொடுக்கிறாரு. உயிரினங்களோட பாவ புண்ணிய கணக்கை சரியா எழுதணும், பெரிய பொறுப்பை உன்னோட ஒப்படைக்கிற அப்படின்னு சொல்றாரு. அவருக்கு பெரிய ஆளானதுக்கு அப்புறம் சித்திரகுப்தனுக்கு மயன் அப்படின்னு ஒருத்தர் இருக்காரு. அவங்களோட மகள்களான நீலாவதி, கர்ணாவதி அப்படின்ற ரெண்டு பேரையும் திருமணம் பண்ணிக்கிறாரு. அதோட யமலோகத்துல அவரோட வேலையும் தொடங்குறாங்க. தனியால உயிரினங்களோட பாவ புண்ணியத்தை கணக்கிட்டு வந்த யமதர்மனுக்கு உற்ற துணையாக சித்திரகுப்தர் இருப்பதாக தர்ம சாஸ்திரம் கூறுது.